இருக்குல்ல, அந்த வேலை வாய்ப்பு அலுவலகம் என்பது புதுசாக மற்றவங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்காக இல்லை, அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை லெட்டர் வருது. வெள்ளூர் டிவிஷன் தான் அதுக்கு நேரடி உரிமை உள்ளது, அதிகாரம் படைத்தது. நீங்கள் இப்போ இந்த நிறுவனங்களில் எத்தனை நிறுவனங்களில் நீங்கள் போய் செக் பண்ணியிருக்கீங்க? தொழிலாளர்களுக்கு அந்த ப்ரொசீஜராக கிராஜுவிட்டி வழங்குவது தொடர்பான அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்களா இல்லையா? சேர வேண்டிய முழுமையான அந்த இத்தகைய பணிக்கொடை போன்ற உதவிகள், அதாவது நியாயமாக சேர வேண்டிய சட்ட விதிப்படி இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து சரியாக மேற்கொள்ளப்படுகிறதா இல்லையா, அவர்களுக்கு அளிக்கப்படுகிறதா இல்லையான்றது மேற்பார்வை செய்யக்கூடிய தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலகங்கள் இவ்வளோ ஒரு அலட்சியமான பதிலை நமக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி என்ன இப்போ தொழிலாளர்களுடைய நிலைமையை குறித்து என்ன பேசுறது? ஒரு இணை கமிஷனர் லெவல்ல இருக்கிறவருக்கு என்னதான் வேலை இருந்திருக்கு? எவ்வளோ எக்ஸ்ட்ரா நான் சொன்ன 60-65% அந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சார்ந்த நிறுவனங்கள் தான் இருக்கிறது. தனியார் பள்ளிக்கூடங்கள், தனியார் கல்லூரிகள், தனியார் நிறுவனங்கள், தனியார் தொழிற்சாலை அமைப்புகள், என்ன எண்ணற்ற விஷயங்கள் இருக்கு. இந்த வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய நிலைமையை பத்தி யார் சிந்திச்சா? எவ்வளோ பெரிய வருத்தமான ஒரு நிலைமை இது. கிராஜுவிட்டி தொடர்பாக ஹைகோர்ட்ல நான் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி வந்து பல நிறுவனங்கள் ஒழுங்கா தொழிலாளர்களுக்கு வந்து அளிக்கிறது இல்லை அப்படின்னு. சென்ட்ரல் கவர்மெண்ட்னுடைய ஆக்ட் அது 1972 ஆக்ட். ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் அதில் இருக்கு. முதன் முதல்ல எந்த கோரிக்கையும் இல்லாமல் ஒரு தொழிலாளர் நல அரசு என்பது எப்படி இருக்கணும் என்பதற்கு உதாரணமா இன்றைக்கெல்லாம் நம்ம வந்து மஞ்சுமல் பாய்ஸை மட்டும் பார்த்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆனால் கேரள அரசு செய்த முதல் ஒரு அற்புதமான ஒரு செயல் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த இது தொடர்பான கிராஜுவிட்டி தொடர்பான கேஸ்களை ஃபைல் பண்ணியிருக்கலாம். மார்க்ஸினுடைய ஒரு ஃபேண்டாஸ்டிக் ஸ்டேட்மெண்ட், ஒரு நிறுவனத்தினுடைய வளர்ச்சியுடன் வந்து தொழிலாளர்களுடைய வளர்ச்சி என்பது இணைந்து செல்றது கிடையாது. The development of individual is determined by the development of all others with whom he is directly or indirectly related அப்படின்றார். ஒருவனுடைய உழைப்பு என்பது மிக பெரும் உழைப்பு இல்லையா? இது தொடர்பா சுப்ரீம் கோர்ட்ல மிக கடுமையான தீர்ப்புகள்லாம் வந்திருக்கின்றன. அதாவது ஒரு ஹைதராபாத் ஹைகோர்ட்ல இருந்து மற்ற பல்வேறு கோர்ட்டுல எல்லா மாநில கோர்ட்டுகளிலும் இந்த கிராஜுவிட்டி விஷயங்கள் வரும்பொழுது தெளிவா ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவன் வெளியில போகும்போது இப்ப ஒருத்தன் வேலை செய்யறாரு, அவர் வந்து வெளியில போயிடுறாரு அந்த நிறுவனத்தை விட்டு, ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு அதை கிளைம் பண்றாரு, எனக்கு அந்த நிறுவனம் எனக்கு கொடுக்கல அப்படின்ட்டு. இங்க என்ன என் கையில இருக்கக்கூடிய கடிதம் வந்து நான் தகவல் உரிமை சட்டத்துல தொழிலாளர் இணை ஆணையர் அவர்களுக்கு, அதாவது வேலூர் அவர்களுக்கு சமரசம் அவர்களுக்கு ஒரு RTIல சில வினாக்களை எழுப்பி அதுக்கு பதில் கேட்டிருந்தேன். அதாவது குறிப்பாக ஒரு 10 கேள்விகளை எழுப்பியிருந்தேன்னு வச்சுங்களேன். அது என்ன மிக முக்கியமான கேள்விகள்னு சொன்னா, இந்த கிராஜுவிட்டி ரூல் விதிப்படி தனியார் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸு, ஸ்கூல்ஸு, காலேஜஸ் இவங்கெல்லாம் நடத்தக்கூடிய இதில் வந்து கிராஜுவிட்டிலாம் ஒழுங்காக முறைப்படி கொடுக்கப்படுகிறதா இல்லையா அப்படின்றது உங்களுடைய அலுவலகம். ஏன்னா அந்த வெள்ளூர் டிவிஷன் தான் அதுக்கு நேரடி உரிமை உள்ளது, அதிகாரம் படைத்தது. நீங்கள் இப்போ இந்த நிறுவனங்களில் எத்தனை நிறுவனங்களில் நீங்கள் போய் செக் பண்ணியிருக்கீங்க? தொழிலாளர்களுக்கு அந்த ப்ரொசீஜராக கிராஜுவிட்டி வழங்குவது தொடர்பான அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்களா இல்லையா? அந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குதா இல்லையா? அவங்களுக்கு எத்தனை பேருக்கு அந்த நிறுவனத்திலிருந்து போனவங்களுக்கு அந்த விதிப்படி 1972 gratuity act படி பொருந்தக்கூடியவர்களுக்கு அந்தந்த நிறுவனங்கள், அந்த அமைப்பு சாரா தொழிலாளர் அந்த பயன்படுத்தக்கூடிய அந்த நிறுவனங்கள், தனியார் துறை நிறுவனங்கள்லாம் வந்து எத்தனை பேருக்கு பணிக்கொடையை கொடுத்து அனுப்பியிருக்கின்றன, முறையான பராமரிப்பு பதிவேடுகள்லாம் இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி. கடந்த ஒரு சில ஆண்டுகளில் வந்து எத்தனை தனியார் கல்வி நிறுவனங்களில் அல்லது வந்து தொழிற்சாலை நிறுவனங்களில் வந்து நீங்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ணீங்க, உங்களுடைய ஆய்வு பணிகளை மேற்கொண்டீங்கன்ற விவரங்களை கேட்டிருந்தேன். அப்படி சரியா இந்த ப்ரொசீஜர்ஸ், இந்த கிராஜுவிட்டி ப்ரொசீஜர் நடைமுறைப்படுத்தாத அமைப்புகள் மீது எத்தனை அமைப்புகள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்க, இதெல்லாம் எனக்கு அதை பற்றி விவரங்கள் கேட்டிருந்தேன். இது தொடர்பாக வந்து சில விளக்கங்களை வந்து கேட்டு நான் RTIயில் தகவல் உரிமை சட்டத்தின் கீழே பதிவு பண்ணியிருந்தேன். அதுக்கு இந்த வெள்ளூர் டிவிஷன் முதல்ல வந்து விழுப்புரம் நம்முடைய தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலகம் அவங்க தான் போனேன். அங்கே போனால் அமலாக்கம் அவங்க கிட்ட போனால் அந்த ஆஃபீஸர் என்ன பண்ணார், இதை வந்து நீங்கள் இந்த பெட்டிஷனை வந்து இங்கே கொடுங்க, முதல்ல பெட்டிஷனை அனுப்புனா அப்புறமா தான் RTIயாக போடுறேன், எங்கள் வெள்ளூர் டிவிஷனுக்கு அனுப்புங்க, அவங்க தான் வந்து இந்த கிராஜுவிட்டி செக்ஷன்லாம் அந்த சமரசம் என்ற வெள்ளூர் உதவி ஆணையர் சமரசம் அவங்க தான் வந்து பார்க்குறாங்க, அவங்களுக்கு அனுப்புங்கன்னா அவங்களுக்கு அனுப்புனா ஒரு பெட்டிஷன் அனுப்புனா அதை அப்படியே என்கிட்ட திருப்பி அனுப்பி, நான் கொடுத்த வந்து ஒரு மனுவை, புகார் மனுவை திருப்பி அனுப்பி அந்த மனுவில் இது ஒரு 4-5 சர்டிஃபிகேட்ஸ்லாம் இல்லை, இதெல்லாம் நீங்கள் இணைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன், ஒரு தனியார் தொழிற்சாலைகளில் தனியார் நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவங்களை எப்படி சில சர்டிஃபிகேட்டு தைரியமாக கேட்டு வாங்க முடியும்? அவன் வந்து போடலைன்னு தெரியுது, அவங்ககிட்ட இதெல்லாம் கொடுங்கன்னு கேட்டேன்னா அவன் என்னை முழுமையாக ஒழுங்காக என்னை வெளியே அனுப்புவானா? என்னை வந்து பணியை விட்டு வெளியில் அமைதியாக அனுப்பிடுவானா? எந்த நடவடிக்கையும் இல்லாமல் அனுப்புவானா? அவன் ஏதாவது ஒரு காரணம் வச்சு என்னை பழிவாங்கவன்ல. அப்போ இதெல்லாம் ஒழுங்காக அமல்படுத்துகிறாங்களா இல்லையான்றதை பார்க்க வேண்டியது உங்களது பொறுப்பு தானே. நீங்கள் ஏன் அதை செய்யலை, ஏன் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு ஒரு பதிலை போட்டுட்டு RTIயில் இதை கேள்வியாக எழுப்பி கேள்வி கேட்டிருந்தேன்.
இதுக்கு அவங்க என்ன பண்றாங்கன்னா, வெள்ளூர் டிவிஷன் உதவி ஆணையர் அலுவலகம் சமரசம் அவர் என்ன பண்றாருன்னா, அதே துறையில பொது தகவல் அலுவலர் என்ன பண்றாரு, அந்த துறை அதை வேற ஒரு கமிஷனருக்கு, உதவி கமிஷனருக்கு அனுப்புறாரு. அந்த துறையிலே வேற ஒருத்தருக்கு அனுப்புறாரு. RTIக்கு எந்த துறை பதிலளிக்கணும்னு அங்கே தெரியாம எவ்வளோ குழப்பம் நீடிக்கிறதுன்னு பாருங்க. இது குழப்பமா இல்லை அது வேணும்னு செய்யப்படுகிறதா என்பதெல்லாம் வந்து நமக்கு தெரியல. நான் அப்படியே உங்களுக்கு உங்களுடைய பார்வைக்கும் பரிசீலனைக்கும் கவனத்துக்கும் இதை நான் வைக்கிறேன். அவர் அதை வேற ஒரு துறைக்கு, அந்த வெள்ளூர்லேயே இன்னொரு துறை உதவி ஆணையருக்கு அனுப்புறாரு. அவர் என்ன பண்றாரு, அவர் கொஞ்ச நாள் வச்சிருந்து அவர் பதிலளிக்காம மீண்டும் அதை விழுப்புரம் அமலாக்கம் உதவி கமிஷனருக்கு, அதாவது ஆணையருக்கு அவர் திருப்புறாரு. நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே திருப்பி ஒரு ரவுண்ட்ஸ் வந்து வருது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பெரியார்தாசன் தான் ரொம்ப நக்கலா ஒரு விஷயம் பேசுவார். அவர் என்னன்னா, இந்த மனு கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த மனுவினுடைய நிலை எப்படி இருக்கும்னு சொன்னா, இவர் ஒருத்தர் மனு எழுதுறாருன்னா அந்த மனு வந்து அந்த இவருக்கு அனுப்பி, அவர் வந்து இவருக்கு அனுப்பி, அவர் வந்து இன்னொருத்தருக்கு அனுப்பி, கடைசியாக கலெக்டருக்கு அனுப்பி, அங்கே அனுப்பி, இங்கே அனுப்பி, எப்படி வந்து கடைசியாக அந்த மனு கிழிஞ்சு போயிடும் அப்படின்றார். அந்த மாதிரி ஒரு மனுவை யார் அதுக்கு உரிய அதிகாரிகள் என்பதை 5 நாளில் RTI விதிப்படி அனுப்பணும். ஆனால் மாச கணக்கில் எடுத்துக்கிட்டு இன்னும் இவங்களே ஒரு சுற்று கூட்டுங்கிறாங்க, யார் பதில் சொல்லணும்னு தெரியாம. அந்த விழுப்புரம் அமலாக்கம் கமிஷனர் உதவி கமிஷனருக்கு அனுப்புனேன்னா அவரு என்ன பண்றாரு, அவருக்கு கொஞ்ச நாள் வச்சுட்டு நான் மறுபடியும் முதல் மேல்முறையீடு செய்யும் பொழுது அவர் எனக்கு ஒரு பதில் அனுப்புறாரு. அந்த பதில் இதுதான். அந்த பதிலில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, மீண்டும் என்ன சொல்றாரு பாருங்க. வழங்கப்படும் அந்த 10 கேள்விக்கும் 7 கேள்விகள் கேட்டிருக்கிறேன். இதுக்கு அவர் ஒரே ஒரு பதிலை மட்டும் சொல்றாரு. தொழிலாளர் உதவி ஆணையர் அமலாக்கம் விழுப்புரம் சரகத்திற்கு உட்பட்ட சார்நிலை அலுவலர்களுக்கு பணிக்கொடை குறித்து புகார் ஏதும் பெறப்படாத நிலையில் ஆய்வுகள் ஏதும் மேற்கொள்ளப்படவில்லை. புகார் வந்தாதான் இவங்க ஆய்வுகள் மேற்கொள்வாங்களாம், அதனால வந்து மேற்கொள்ளப்படலையாம், எந்த புகாரும் வரல அப்படின்னு சொல்றாரு. இது பொய் என்பதை நான் அப்புறம் சொல்றேன். மேலும் பணியாளர்களுக்கு பணிக்கொடை கேட்டு பரிகாரம் காண வேண்டியிருப்பின் தொழிலாளர் துணை ஆணையர் வேலூர் அவர்களை தொடர்பு கொள்ளலாம் என்ற விவரம் தகவலாக தெரிவிக்கப்படுகிறது. மீண்டும் அவர்கிட்ட அனுப்புறார். அப்படி தொழிலாளருக்கு ஏதாவது பணிக்கொடை கொடுக்கலன்னு சொன்னா நீங்க வேலூர் சரகத்துக்கு அனுப்புங்க அப்படின்னு பதில் கொடுத்துட்டாரு. மற்ற எல்லா கேள்விகளுக்கும் மேற்படி மேற்படி மேற்படின்னு அதையே பதிலாக கொடுத்துக்கிறார். தனியார் நிர்வாகங்கள் கிராஜுவிட்டி ரூல்ஸ் உட்பட்ட பணிக்கொடை வழங்கல் சட்டம் 1972 கீழ் உரிய படிவங்களை 1 மற்றும் எண் படிவங்களை வழங்கியுள்ளதா என விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்கள் ஆன்லாய்வு செய்த தேதிகளுக்கு மேற்படி. இதுக்கு இந்த அந்த மேல இருக்கிற பதிலுக்கும் இந்த வினாவுக்கும் தொடர்பு இருக்குதான்னு பாருங்க.
மேற்கண்ட நிறுவனங்களுக்கு தொழிலாளர் பணிக்கொடை வழங்குவதற்கான செயல்முறைகள் அல்லது நெறிமுறை கடிதங்கள் கடந்த 5 ஆண்டுகளில் தங்கள் அலுவலகம் சார்பில் அனுப்ப. நீங்க ஏதாவது சர்க்குலர் அனுப்பியிருக்கிறாயா ஒவ்வொரு தனியார் கல்லூரிகளுக்கோ அல்லது வந்து பள்ளிகளுக்கோ நிறுவனங்களுக்கோ? எவ்வளோ தொழிற்சாலை அமைப்புகள் இருக்கு தனியார் நிறுவனங்களுக்கு, இதுல அந்த கிராஜுவிட்டி ஆக்ட் படி நீங்க நடந்துக்கிறீங்கன்னு ஏதாவது இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு சர்க்குலர் அனுப்பிக்கிறீங்களா இப்படின்னு ஒரு கேள்வி வச்சேன். இந்த கேள்விக்கு மேற்படி இதுல பதிலே இல்லாம மேற்படி மேற்படி மேற்படின்னு கொடுத்துருக்கிறார். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, இவங்கெல்லாம் வந்து சும்மா ஒரு ஆபீஸுக்கு வந்துட்டு சம்பளம் வாங்குறதுக்காக வந்துட்டு போயிட்டு இருக்கக்கூடிய, பெரும்பாலும் ஆபீஸ்ல அவங்க இருக்கிறது இல்லை. அதை நான் நேர்லயும் பார்த்துட்டேன். அவங்க கேட்டால் அங்கே சுற்றுப்பயணம் என்ன இங்கே சுற்றுப்பயணம்னு சொல்லிட்டு எங்கேயே இருப்பாங்க. இவங்க எந்த டியூட்டியுமே பார்க்கறது இல்லை. எத்தனை எஸ்டாப்ளிஷ்ட் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால், இதில் கவர்மெண்ட் செக்டார்ஸ் என்பது ஒரு 15, 20, 30% தான் இருக்கும். தனியார் மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், அதாவது அரசு மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், இது போன்ற அரசு அலுவலகங்கள், டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸில் கலெக்டரேட், இது போன்ற அலுவலகங்கள், மற்ற ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், இது போன்ற அலுவலகங்கள், அதாவது அரசு வேலை தரக்கூடிய அலுவலகங்கள் என்பது ஒரு 25, 30, 40% இருக்கலாம். மீதம் உள்ள அனைத்து வேலைவாய்ப்பை வழங்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே 60% மேலே தனியார் நிறுவனங்கள் தான். இதில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய முழுமையான அந்த இத்தகைய பணிக்கொடை போன்ற உதவிகள், அதாவது நியாயமாக சேர வேண்டிய சட்ட விதிப்படி இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து சரியாக மேற்கொள்ளப்படுகிறதா இல்லையா, அவர்களுக்கு அளிக்கப்படுகிறதா இல்லையான்றது மேற்பார்வை செய்யக்கூடிய தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலகங்கள் இவ்வளோ ஒரு அலட்சியமான பதிலை நமக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி என்ன இப்போ தொழிலாளர்களுடைய நிலைமையை குறித்து என்ன பேசுறது? இதை தொடர்பாக நான் சிபிஐஎம், சிபிஐ, சிபிஎம் இவனுடைய தொழிற்சங்க தலைவர்களுடனும் பேசினேன். அந்த தொழிலாளர்கள் சம்மந்தப்பட்ட அவங்க சொல்றாங்க, இதே விழுப்புரம் மாவட்டத்தில் இவர்கிட்டயே இந்த அமலாக்கம் விழுப்புரம் இணை கமிஷனர் இருக்கிறாருங்களா, அதாவது தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலகம், இந்த உதவி ஆணையர்கிட்ட நாங்கள் ஒரு 3-4 பெட்டிஷன்ஸ் வந்து எங்களுக்கு கிராஜுவிட்டி கொடுக்கல, நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறோம் அந்த பெட்டிஷன்ஸ் கொடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து இதே வேலூருக்கு அனுப்பி வேலூர்லேருந்து எந்த என்கொயரியும் பண்ணாமல் அதை அப்படியே கிடப்பில் போட்டு விட்டாங்க அப்படின்ற தகவலை அவர் கொடுக்குறாரு. நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம், எப்படி கொடுக்கலன்னு சொல்கிறாருன்னு கேட்குறாரு. நானே ஒரு மனுவை நான் அனுப்பியிருக்கிறேன், இந்த மாதிரி சில நிறுவனங்களில் கொடுக்கல அப்படின்னு. கிராஜுவிட்டி விதியே வந்து ஃபாலோ பண்ணலன்றது ஒரு பள்ளியில் பாதிக்கப்பட்ட, அதுவும் முதல்வராக இருந்து பாதிக்கப்பட்ட ஒரு ஆசிரியையுடைய நிலைமை எனக்கு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு கிராஜுவிட்டி செட்டில் பண்ணல. அதுக்கான ரெப்ரசன்டேஷன் ஒரு பள்ளி கல்வித்துறையினுடைய இயக்குனரே வந்து லெட்டர் எழுதியிருக்கிறார், அந்த செட்டில் ஆகலை. அவங்களுக்கான இபிஎஃப் கான்ட்ரிபியூஷன் போடப்படுதா இல்லையான்றதெல்லாமே ஒன்றுமே விசாரணையே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கல. அப்போ 1972 act, gratuity act வந்து மிக பெரும் உரிமையை தொழிலாளர்களுக்கு வழங்கியிருக்கிறது. மினிமம் 5 இயர்ஸ். நான் என்ன சொல்கிறேன், அதாவது அந்த சட்ட விதிகளுக்கு பொருந்தாத பணியாளர்கள் இருந்தால் விட்டுருங்க. ஆனால் அந்த விதிகளுக்குள் வரக்கூடிய பொருந்தக்கூடிய கிராஜுவேட்டி வழங்கக்கூடிய அந்த விதிகளுக்குள் பொருந்தக்கூடிய தொழிலாளர்களோ பணியாளர்களோ இருந்தால் அவங்களுக்கு கொடுத்துருக்க வேண்டியதானே. கொடுத்தாங்களா இல்லையான்றது அதை ஆய்வு செய்வது யாருடைய கடமை? இப்போ எதுக்கு இவ்வளோ தொழிலாளர் நல வாரியங்கள் இருக்கின்றன? தமிழக அரசு கிட்டத்தட்ட ஒரு 20-21 தொழிலாளர் நல வாரியங்களை, அந்த அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியங்களை அமைத்துள்ளது. இப்போ இந்த தொழிலாளர் நல வாரியங்கள் என்ன செய்கின்றன? அவங்களுக்கு அரசு செய்கிற உதவி என்பது வேற. ஆனால் அவங்க வேலை செய்த இடத்துல அவங்க செய்ய வேண்டிய அந்த நிறுவனங்கள் செய்ய வேண்டிய அந்த பணிக்கொடை உள்ளிட்ட மற்ற இதர அந்த உரிமைக்கு அவங்களுடைய உரிமைக்குரிய விஷயங்களை நடைமுறைப்படுத்திருக்கிறாங்களா இல்லையான்றது ஏன் ஆய்வு செய்யப்படலை? அதுக்குரிய அதிகாரிகள் ஏன் செய்யலை? இதில் பார்த்தீங்கன்னா இந்த Tamil Nadu unorganised workers welfare board வந்து அந்த ஜாப் சார்ட்டு தனியாக போட்டிருக்கான். அதில் வந்து லேபர் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர் சென்ட்ரல் அவருக்கு அவ்வளோ உரிமைகளை கொடுத்துருக்கிறான். தொழிலாளருக்கு சேர வேண்டிய உரிமைகள், அவர்களுக்கு சேர வேண்டிய அந்த பண உதவிகள் ஏதாவது அந்த அவர் வேலை செய்த இடத்துல முறையாக வந்து சேர்ந்திருக்குதா இல்லையான்றதை ஆய்வு செய்வது வேண்டியது. All the items of the inspection report perform அவங்க வந்து கொடுக்கணும். இதெல்லாம் அவர் பார்க்கணும். அவர் வந்து பார்க்க தவறி இருக்கிறார் என்பதும், labour inspectors functions are to secure the enforcement legal provision relating the condition of work and protection of works என்றார். இதெல்லாம் அவர்களுக்கு பணி பாதுகாப்பு இருக்கிறதா இல்லையா, அவர்களுக்கு சேர வேண்டிய அந்த பணி வரம்பின் உட்பட்ட பணி அமர்வு விதிகளுக்கு உட்பட்ட அவர்களுக்கு சேர வேண்டிய தொகைகள், உதவி தொகைகள் எல்லாம் முறையாக வழங்கப்படுறது எல்லாம் இந்த லேபர் இன்ஸ்பெக்டர் செஞ்சிருக்கணும். இந்த விழுப்புரம் இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து இது ஏன் பொறுப்பு இல்லை, அவரு கேளுங்கன்றது. இது பாருங்க, இந்த கடிதத்துல எத்தனை பேருக்கு இது போயிட்டு வந்திருக்கு பாருங்க. வேலூர் தொழிலாளர் இணை ஆணையர் அவர்களின் குறிப்பான எண், அடுத்தது விழுப்புரம் தொழிலாளர் துணை ஆய்வாளர் கடிதம், விழுப்புரம் தொழிலாளர் உதவி ஆய்வாளரின் கடிதம், திண்டிவனம் தொழிலாளர் உதவி ஆய்வாளரின் கடிதம். இந்த மேல சொன்ன 3 கமிஷனர் அலுவலகம், உதவி ஆணையர் அலுவலகம் இல்லாம இவ்வளவு சுற்றறிக்கை போயிட்டு வந்து ஒண்ணு இல்லைன்னு கொடுக்குறாங்க. அப்ப இந்த நாட்டுல தொழிலாளர்களுடைய ஆலையின் சங்கே நீ ஊதாயோ மணி அஞ்சானதும் அந்த ஒரு அற்புதமான பாவேந்தருடைய பாடல் இருக்கிறது. குறிப்பா திராவிட இயக்கத்துல வந்து இந்த தொழிலாளர்களை சித்திர சோலைகளை எல்லாமே எம்ஜிஆர்ல இருந்து கலைஞர்ல இருந்து எல்லாமே தொழிலாளர்களை உயர்த்தி பிடித்து எழுதிய வசனங்கள் மிக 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 அதிகம். அந்த வசனங்களால் ஈர்க்கப்பட்டு தொழிலாளர்கள் போட்ட ஓட்டளிப்புகள் எண்ணற்றவை.
சித்திர சோலைகளே அந்த பாட்டை வந்து எம்ஜிஆர் வச்சு அவர் பாடக்கூடியது என்ன சாங் அது? உம்மை நன்கு திருத்தை பாரினிலே எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே என்ற அந்த வார்த்தைகள்லாம் இருக்க, அந்த தோழர்கள் ரத்தம் சொரிந்திருக்காங்க. இந்த சமூகத்தை இந்த உயர்த்தியவர்கள். அதாவது மனிதனே மனிதனே நீ தனிமையானவன், உன்னால் நீ ஏதாவது உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது, ஏன்ச்சு நீ உட்காந்துடலாம், என்னால் என்ன செய்ய முடியும் என்று எழுந்து நீ அமர்ந்து விடுவாள். ஆனால் மனிதர்களே மனிதர்களே நீங்கள் பலமானவர்கள், உங்களால் எதையும் செய்ய முடியும் என்று ஆத்தெழுந்து நிற்கும் ஆற்றல் கொண்டவர்கள் அப்படின்ற அந்த தொழிலாளர்களுடைய அந்த வலிமை இருக்குல்ல, அதுதானே இன்றைக்கு இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய கட்டடங்களையும் நிர்மாண பணிகளையும் சாலை வசதிகளையும் எல்லா இயக்கங்களையும் ஏற்படுத்தியது. ஒரு நல்ல விஷயமா இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நல வாரியங்கள் அமைத்தது என்பது திராவிட இயக்கங்களுடைய வரலாற்றுல ஒரு சிறந்த விஷயம். ஆனால் இதை இன்ஸ்பெக்ஷன் பண்ணக்கூடிய இதுல கொடுத்திருக்கக்கூடிய அரசு சலுகைகள் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு கார்டு கொடுக்குறாங்க, அந்த கார்டு பத்தி அவங்களுக்கு மருத்துவ உதவி, இது சில விஷயங்கள்லாம் இருக்கு, அவங்க இறந்து போனா ஒரு உதவி, இந்த மாதிரிலாம் இருக்கு. ஆனால் அவங்க பணி செய்த இடத்துல முறையான அவங்களுக்கு சேர வேண்டிய பண உதவிகள், பணத்தொகைகள் இவைகள்லாம் வந்து சேர்ந்துருக்குதா இல்லையான்றதை ஏன் செக் பண்ணலை? இது கடமை இல்லையா? தொழிலாளர் துறைக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்கிறாரு இல்ல நம்ம இதுல, அவர் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறார், ஒரு சுற்றறிக்கை கூட அனுப்பலைன்னு எனக்கு கொடுக்குறாரு. 5 வருஷமா வந்து எந்த சுற்றறிக்கையும் எங்கள் அலுவலகத்துல இருந்து செயல்படலை, அனுப்பலை அப்படின்றாரு. இது யார் அனுப்பணும்னா அவர் அனுப்பணும், அவரை கேளுங்க அப்படின்றாரு. அப்போ ஒரு டிஸ்ட்ரிக்டினுடைய ஆபீஸ்ல இருந்து ஒரு இணை கமிஷனர் லெவல்ல இருக்கிறவருக்கு என்னதான் வேலை இருந்திருக்கு? எவ்வளவு எக்ஸ்ட்ரா நான் சொன்ன 60-65% அந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சார்ந்த நிறுவனங்கள் தான் இருக்கிறது. தனியார் பள்ளிக்கூடங்கள், தனியார் கல்லூரிகள், தனியார் நிறுவனங்கள், தனியார் தொழிற்சாலை அமைப்புகள், என்ன எண்ணற்ற விஷயங்கள் இருக்கு. இந்த வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய நிலைமையை பத்தி யார் சிந்திச்சா? எவ்வளவு பெரிய வருத்தமான ஒரு நிலைமை இது. அப்ப இப்ப இந்த கடிதத்தை எழுத்து நான் வந்து இரண்டாம் மேல்முறையீடு ஆணைய தகவல் உரிமை ஆணையத்துக்கு நான் போட தான் போறேன். நான் ஏற்கனவே வந்து இந்த கிராஜுவிட்டி தொடர்பாக ஹைகோர்ட்ல நான் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி வந்து பல நிறுவனங்கள் ஒழுங்கா தொழிலாளர்களுக்கு வந்து அளிக்கிறது இல்லை அப்படின்னு. சென்ட்ரல் கவர்மெண்ட்னுடைய ஆக்ட் அது 1972 ஆக்ட். ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் அதில் இருக்கு. முதன் முதல்ல எந்த கோரிக்கையும் இல்லாமல் ஒரு தொழிலாளர் நல அரசு என்பது எப்படி இருக்கணும் என்பதற்கு உதாரணமா இன்றைக்கெல்லாம் நம்ம வந்து மஞ்சுமல் பாய்ஸை மட்டும் பார்த்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆனால் கேரள அரசு செய்த முதல் ஒரு அற்புதமான ஒரு செயல் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த கிராஜுவிட்டியை அந்த தொழிலாளர்கள் கேட்காமலேயே முதன் முதல்ல 1972க்கு முன்னாடியே போட்டது தொழிலாளர்களுக்குன்னு ஒரு ஒரு நன்மை செய்யணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு பணி செஞ்ச இடங்கள்ல இருந்து ஒரு பணிக்கொடையா, அது பணிக்கொடைனா அவங்களுக்கு சேர வேண்டிய தொகை அது, அது ஒன்றும் தர்மம் கிடையாது. அது சேலரின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. அது வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சேலரி, விடுபட்ட ஊதியம் அது. அந்த விடுபட்ட ஊதியத்தை இவன் பிடிச்சி வச்சு நீ பின்னாடி ஒன்று கொடுத்து அனுப்புறான், அவ்வளவுதான். அது பணி கொடைன்றது அது அப்படி அர்த்தமாகாது. இந்த கிராஜுவிட்டி நீ கொடுத்து அனுப்பலையா, ஒரு மினிமம் சர்வீஸ் பண்ணவங்களுக்கு உனக்கு உன்னுடைய தொழிற்சாலைக்காக உன்னுடைய நிறுவனத்துக்காக எவ்வளோ உழைத்திருப்பான், 5 ஆண்டுகள் அவனுடைய உழைப்பு என்பது மிக பெரும் உழைப்பு இல்லையா? இது தொடர்பாக சுப்ரீம் கோர்ட்ல மிக கடுமையான தீர்ப்புகள்லாம் வந்திருக்கின்றன. அதாவது ஒரு ஹைதராபாத் ஹைகோர்ட்ல இருந்து மற்ற பல்வேறு கோர்ட்ல எல்லா மாநில கோர்ட்டுகளிலும் இந்த கிராஜுவிட்டி விஷயங்கள் வரும்பொழுது தெளிவாக ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவன் வெளியில போகும்போது இப்போ ஒருத்தன் வேலை செய்யறாரு, அவர் வந்து வெளியில போயிடுறாரு அந்த நிறுவனத்தை விட்டு, ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு அதை கிளைம் பண்றாரு, எனக்கு அந்த நிறுவனம் எனக்கு கொடுக்கல அப்படின்ட்டு. இங்க என்ன பிரச்சனைனா, நிறைய பேருக்கு நீதிமன்றம் செல்லக்கூடிய வாய்ப்பு வசதிகள் இல்லை. இன்னைக்கு நீதிமன்றம் செல்லணும்னு சொன்னா அதுக்குன்னு தேவையான பண அமைப்புகள் இருக்கு. இதுக்கான உதவி செய்யக்கூடிய அமைப்புகள் என்பது இந்த தொழிலாளர்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து இயக்க ரீதியாகவும் பல அமைப்புகள் வந்து எடுக்கிறது கிடையாது. அதனாலதான் இப்படிப்பட்ட தனியார் அமைப்புகள் எல்லாம் வந்து அதுல அந்த தொழிலாளர்கிட்ட பெற்ற அந்த பணத்தை வைத்துக்கிட்டு அவங்க ஒரு சந்தோஷமா இருக்கிறாங்க. அதான் மார்க்சிய அமைப்புகள் கூட பல வேறு, அதாவது சிபிஐ சிபிஎம் கூட பல தொழிற்சாலை தொடர்பாக இது தொடர்பான கிராஜுவிட்டி தொடர்பான கேஸ்களை ஃபைல் பண்ணியிருக்கலாம். மார்க்சினுடைய ஒரு ஃபேண்டாஸ்டிக் ஸ்டேட்மெண்ட், ஒரு நிறுவனத்தினுடைய வளர்ச்சியுடன் வந்து தொழிலாளர்களுடைய வளர்ச்சி என்பது இணைந்து செல்றது கிடையாது. The development of individual is determined by the development of all others with whom he is directly or indirectly related அப்படின்றார். ஒரு வளர்ச்சி என்பது அப்படி இருக்கணும். ஒரு நிறுவனம் மட்டும் வளர்ந்துட்டு போவோம், அதில் வேலை செய்கிற பணியாளர்களுக்கு அப்படியே தான் இருப்பான், அடிமாடா போய் கடைசியில் அந்த நிறுவனத்தை விட்டு வெளியேறின்னு போயிட்டு இருப்பான்ற ஒரு சூழல் இருக்கக்கூடாது. இணைந்த வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நிறுவனம் இப்போ ஒரு 100 கோடி ரூபாய் முதல் போடுறான்னு சொன்னா அவன் வந்து அவன் எனக்கு லாபம் இல்லைன்னு சொல்லுவான். ஆனா அதே நிறுவனத்துல 50 150 கோடியா 5 ஆண்டுல அது வளர்ந்துருக்கும். அப்ப 150 கோடி 50 கோடி நீ திருப்பி திருப்பி அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறல்ல. ஆனா தொழிலாளர்களுடைய லைஃபை பாரு. இதெல்லாம் பார்க்க வேண்டிய அமைப்புகள், கட்சிகள், இயக்கங்கள் ஏன் பார்க்க தவறுகின்றன? இது போன்ற விஷயங்களை இணைத்து செயல்படக்கூடியதற்கு ஒரு ஃபோரம் இங்க இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே, எல்லா கட்சிகளுமே தொழிலாளர் அமைப்பு வச்சிருக்காங்க. தோமுசா இருக்கு, அண்ணா தொழிற்சங்கம் இருக்கு, இதர விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி தொழிற்சங்கங்கள் இருக்கு. என்ன செய்யறாங்க? இந்த கிராஜுவிட்டி தொடர்பா எத்தனை கேஸ்கள் அந்தந்த தொழிற்சங்கங்கள் ஃபைல் பண்ணியிருக்கின்றன?
எத்தனை தொழிற்சங்கங்கள் வாதாடுகின்றன. இதெல்லாம் வந்து கலெக்டிவா ஏன் செய்யக்கூடாது? அடிப்படை விஷயங்களுக்காக ஏன் ஒருங்கிணைந்து செய்யக்கூடாது? ஒருங்கிணைந்து ஒரு நடவடிக்கையை அரசுகிட்ட ரெப்ரசன்ட் பண்ணக்கூடாது என்பது என்னுடைய கேள்வியாகும். இப்போ இந்த கேரளா கவர்மெண்ட் தான் முதல் முதல்ல கேட்காமலே இந்த உதவியை செஞ்சான். இதுக்கப்புறம் அடுத்த கவர்மெண்ட்டு வெஸ்ட் பெங்காலில் செஞ்சான். இந்த கிராஜுவிட்டி கொடுக்கணுன்றது தொழிலாளர்களுக்கு, ஒரு நிறுவனத்துக்கான வளர்ச்சிக்காக உழைக்கிற தொழிலாளருக்கு அந்த நிறுவனம் கொடுக்கக்கூடிய கிஃப்ட்னு சொல்லக்கூடாது, செய்ய வேண்டிய மரியாதை அது. அவனுடைய சம்பளத்தை நீ திருப்பி கொடுத்து அனுப்புற அப்படின்ற அளவுக்கு அதை டீல் பண்ணும். இது சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுனா, இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டும் இது தனித்தனியாக செய்ய வேண்டாம், ஒட்டுமொத்தமாக நம்ம ஒரு ரெசல்யூஷன் போடுவோம்னு சொல்லிட்டு தான் அகில இந்திய அளவில் இந்திய முழுமைக்கும் ஒரே ரெசல்யூஷன்ஸ் 1972 கிராஜுவிட்டி ஆக்ட்னு ஃபார்ம் பண்ணலாம். நீங்கள் கிராஜுவிட்டி ஆக்ட் எடுத்து படிச்சு பாருங்க, அவ்வளோ விஷயங்கள் தெளிவாக அதில் கொடுத்துருக்கிறான். இதில் விதிமுறை மீறுபவர்களுக்கு தண்டனை வழங்கியிருக்கிறான், ஆண்டு கணக்கில் தண்டனை வழங்கியிருக்கிறான் அந்தந்த உரிமையாளர்களுக்கு. இதெல்லாம் நடைமுறைப்படுத்தலைன்னா இப்போ இது கேஸுன்னு போனாதான் வருது. அப்போ சுப்ரீம் கோர்ட்ல சொல்றான், அவன் வந்து 10 வருஷம் அவன் கேட்கலன்றதுனால நீ கொடுக்கலன்னு சொல்லக்கூடாது. ஒருத்தன் வந்து ஒரு நிறுவனத்தை விட்டு வெளியில போனா அவங்ககிட்ட கிராஜுவிட்டியை கையில கொடுத்து அனுப்ப வேண்டியது உன் கடமை. நீ ஏன் வந்து அதை செய்யல? ஆகவே அந்த 10 வருடத்திற்கு மினிமம் இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடு, கவர்மெண்ட்டினுடைய அந்த rate of interest, minimum rate of interest போட்டு அவனுக்கு மொத்தமாக அந்த கிராஜுவிட்டி செட்டில் பண்ணுறது உன் கடமை. இப்படி தான் தீர்ப்புகள் உச்ச நீதிமன்றத்தில் பலவேறு தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே மாதிரி பல்வேறு மாநிலத்தினுடைய உயர்நீதிமன்றங்களையும் இத்தகைய தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அப்ப இவ்வளவு தீர்ப்புகள் ஒருத்தன் போய் கடைசியா ஒரு 2 லட்ச ரூபாய் 3 லட்ச ரூபாய் வாங்கிறதுக்காக உச்சநீதிமன்றம் போய் தீர்ப்பா வாங்க வேண்டிய அளவில் ஒரு அரசு, தொழிலாளர் நல அரசு என்பது விட்டு வைக்கலாமா? இந்த தொழிலாளர்கள் எத்தனை பணியாற்றுகிறார்கள்? சில இந்த அமைப்பு சாரா தொழிற்சங்கங்கள்ல விவசாயிகள் இருக்கிறாங்க, பல அமைப்புகள், எல்லா சின்ன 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 அமைப்புகளும் இருக்கு. இந்த பேருந்து தொழிலாளர்கள் இவங்கெல்லாம் இன்றைக்கு வரைக்கும் வந்து பல்வேறு வகையில ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்பது அந்த தொழிலாளர்களை சார்ந்தது என்பது ஒரு அரசுக்கு புரியாது. அவர்களுக்கு சேர வேண்டிய உரிமைகள், அதாவது பணி பாதுகாப்பு என்பது இருக்குதா இல்லையா, அந்த முழுமையான அந்த ரூல்ஸ் வந்து அவங்களுக்கு ஃபாலோ பண்றாங்களா இல்லையா நிறுவனங்கள், இதெல்லாம் வெரிஃபை பண்றதுக்கு ஏன் முடியல? இல்லை போயிட்டு அவங்க கிட்ட ஏதாவது ஒரு லம்சம் அமௌண்ட் வாங்கிட்டு இத்தகைய வரம்புல அதிகாரம் படைத்தவர்கள் வந்து திரும்பிடுறாங்களா? என்ன காரணம், ஏன் இல்லை? இதெல்லாம் பத்தி ஏன் தொழிலாளர் நல அரசு என்பது யோசிக்கக்கூடாது? இதை யோசிச்சதுன்னு சொன்னா இந்த தொழிலாளர்களுடைய நன்மையை தமிழக அரசு இதுல கவனம் செலுத்தி இதெல்லாம் முறையா பின்பற்றப்படணும்னு சொல்லிட்டு சுற்றறிக்கை அனுப்பி அதை ஃபாலோ அப் மெஷர்ஸ் அதை எடுத்துச்சுன்னு சொன்னா இதை விட ஒரு நல்ல ஒரு தொழிலாளர் நல அரசு இருக்க முடியாது என்பது என்னுடைய கருத்து. அவசியம் நீங்க இதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.